என்னதான் நம்ம வீட்டில் மாவு ஆட்டி தோசை சுட்டாலும் கடையில் வாங்கி சாப்பிடக்கூடிய அந்த நெய் ரோஸ்ட்டே வேற லெவல் டேஸ்ட்டுங்க. அந்த மாதிரி நெய் ரோஸ்ட்டை நம்ம எப்படி ஒரு சூப்பரான டிப்ஸை பயன்படுத்தி செய்யலான்றதை தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த பேப்பர் ரோஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருக்கும். இது எந்த சட்னி சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டு நான் பார்த்தீங்கன்னா சாம்பாரும் நல்ல காரசாரமாக வந்து தக்காளி சட்னியும் வச்சிருக்கிறேன். ஸோ அப்புறம் என்னங்க, இந்த கார சட்னியில் அப்படி மொறு மொறுன்னு பேப்பர் ரோஸ்ட்டை தொட்டு சாப்பிட்டா சொல்லவா வேண்டும். ஸோ இதுக்குரிய டிப்ஸ் என்னன்றதை பார்த்துலாம். இந்த நெய் ரோஸ்ட் செய்யறதுக்கு மொத மொத தோசைக்கல் வந்து ரொம்ப முக்கியங்க.
வாங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா ஆன்ஸ்டிக்காக இருக்கக்கூடாது, இரும்பு கல்லு தான் வச்சுக்கணும். இப்போ ஒரு கரண்டி மாவு நல்ல மிதமான கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மாவை கரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து கரெக்டாக ஒரே ஒரு கரண்டி மட்டும் எடுத்து இந்த மாதிரி வந்து நல்லா சுற்றி கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து தோசை ஊற்றும் போது வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. கல் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வைக்கணும். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வைக்கிறது மூலியமாக தோசை வந்து மேலாக வராமல் கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் நான் இப்போ இதில் சேர்த்துட்டேன். கொஞ்சம் லைட்டாக வெந்து வரும்போது இதை மூடிலாம் போடக்கூடாதுங்க. அப்படியே இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் மிதமான தீயில வச்சுட்டு இப்படியே லைட்டாக வந்து தடவி கொடுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மாவு வந்து அப்படி பேப்பர் மாதிரி தோசையில் வந்து நல்ல படிமானமாக இருக்கும். நிறைய பேர் வந்து என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, தோசை வந்து நெய் ரோஸ்ட்டை வந்து எப்படி வந்து சீக்கிரட்டான மெத்தடில் ஹோட்டலில் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் பண்ணுங்கள். நீங்கள் சாதாரணமான தோசை மாதிரி சுட்டிங்கன்னா வராது. இப்போ ஒரு ஸ்டெப்க்கு அப்புறம் அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் தாராளமாக நீங்கள் வச்சிடலாம். வச்சுட்டு இப்படி லைட்டாக தேய்ச்சி கொடுக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு டைமே வந்து ஹையில் வச்சுட்டிங்கன்னா வந்து இந்த மாதிரி பேப்பர் ரோஸ்ட்டு நெய் ரோஸ்ட்டு வராது மொறு மொறுன்னு. இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இப்படி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு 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 மொறுன்னு அப்படியே சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனிஷாக வரும். இந்த டைமில் தான் வந்துட்டு நம்ம மறுபடி வந்து நெய் தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய்யே போதுமானதாக இருக்கும். இப்போ மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்படியே எடுத்தீங்கன்னா அழகாக அப்படி கண்ணாடி போல் கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வருங்க. தோசை அதாவது தோசை எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா கையில் வந்து அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த தோசைக்கு எந்த சட்னி வேணாலும் காம்பினேஷனாக சாப்பிடலாம். நான் எங்கள் வீட்டில் நெய் ரோஸ்ட்டு ஒரு 2 தோசை சுட்டேங்க, வேறு லெவலாக இருந்தது. ஸோ நீங்களும் வந்துட்டு இனிமேல் வந்து பேப்பர் ரோஸ்ட்டு நெய் ரோஸ்ட் செய்யணும்னா இதே பக்குவத்தில் இரும்பு தோசைக்கல்லை வச்சு தாங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் சுடணும். அப்போ தான் வந்துட்டு தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் மொறு மொறு நெய் ரோஸ்ட்டு பக்காவாக வரும். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த சூப்பரான டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் நீங்கள் இனிமேல் தாராளமாக வந்து பெரிய பெரிய ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் வைக்கக்கூடிய நெய் ரோஸ்ட்டை நீங்களும் ஈஸியாக செய்யலாம். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா மாவு வந்து இன்றைக்கி ஆட்டி மறுநாள் வந்து கொஞ்சம் புளிக்க விட்டு செஞ்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரே நாள் நீங்கள் மாவு ஆட்டணும்னா மொதல் நாள் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி பக்குவத்தில் வரது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு நாள் வந்து இட்லிக்கு தான் வரும். ரெண்டாவது நாள் லேசாக வந்து புளிச்ச மாவில் செய்யும் போது தாங்க இந்த மாதிரி ரொம்ப கிறிஸ்பியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அப்புறம் என்னங்க, விதவிதமாக ரோஸ்ட்டு சாப்பிடணும்னு சொல்லி இனிமேல் கடைங்களுக்கு போக வேணாம். உங்கள் வீட்டில் உள்ள மாவை வச்சு இப்படி மெத்தடில் ரொம்ப சூப்பரான நெய் ரோஸ்ட்டை நீங்களும் செஞ்சு அசத்திடலாம். ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சேன் இந்த ஹோட்டலில் செய்யக்கூடிய நெய் ரோஸ்ட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டு இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய இன்னைக்கு இப்போவே ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு தினம் தினம் வித்தியாசமான வீடியோக்கள் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.